ஒரு கோவிலுக்கு போகும்போது நமக்கு ஏன் ரொம்ப நல்லா இருக்குது, திரும்ப திரும்ப நம்ம அதே கோயிலுக்கு கூட மறுபடியும் மறுபடியும் ஏன் போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாமே எனர்ஜிங்கிற பேஸ் தான். அந்த சக்தி எங்கே நல்லா இருக்கோ அங்கே தானாகவே ஒரு ஈர்ப்பு நமக்கு ஏற்படுது. பல நேரங்களில் பார்த்தீங்கன்னா நம்ம எனர்ஜி பல காரணங்களால் குறைஞ்சி போயிடும். அதில் முக்கியமான ஒரு காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில இடங்கள், ஒரு சில இடங்களுக்கு போயிட்டு வந்தாலே நமக்கு அப்படியே டல் ஆகிடும். முக்கியமாக ஹாஸ்பிட்டல்ஸ் வந்து சொல்லலாம். ஏன்னா அங்கே நோயாளிகள் நிறைய இருக்கிற இடம், பயம் அதிகமாக இருக்கும், என்ன ஆகுமோ அப்படிங்கிறது, பண கஷ்டம் இருக்கும். பலர் வந்து அவசர அவசரமாக ஓடுறது போகிறத பார்க்குறோம். இப்போ நம்ம வந்து சும்மா ஒருத்தரை விசிட் பண்ண போனாலும் அந்த சூழ்நிலை ஏற்படுத்துகிற ஒரு ஃபீலிங் இருக்கு இல்லையா, ஒரு உணர்வு, அதுவே வந்து நம்ம எனர்ஜி முழுக்க ட்ரெயின் பண்ணிடும். அந்த மாதிரி ஒரு சில இடங்கள் கொஞ்சம் அழுக்காக அசுத்தமாக எதுவும் சரியாக வைக்காமல் அப்படிலாம் இருக்கிற இடங்கள் கூட எனர்ஜி ரொம்ப குறைவாக இருக்கும். அப்போ நம்ம எனர்ஜி அப்படியே அதில் வந்து ட்ரெயின் ஆகும்போது நமக்கு அந்த இடத்துல நம்ம வீட்டில் கூட அந்த மாதிரி இருந்ததுன்னா நமக்கு எனர்ஜியே இல்லாத மாதிரி இருக்கும். என்ன பண்ணாலும் எனர்ஜியே இருக்காது. ஆனால் நம்ம கோவில் அப்படின்னு எடுத்திங்கன்னா கண்டினியூஸாக ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்குற ஒரு மிகப்பெரிய இடம் அது. எவ்வளவோ அங்கே பூஜைகள்லாம் கரெக்டாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க, பிராண பிரதிஷ்டை எல்லாம் பண்ணியிருக்காங்கன்னா அந்த பழமையான கோவில்கள் பார்த்திங்கன்னா அப்படி ஒரு எனர்ஜி இருக்கும். என்னன்னே தெரியாது. நம்ம அந்த கர்ப்ப கிரகத்தில் போய் நிற்கும் போது அது சிவனாக இருக்கட்டும், அம்பாளாக இருக்கட்டும், கிருஷ்ணனாக இருக்கட்டும், பிள்ளையாராக இருக்கட்டும், எந்த சாமியாக இருந்தாலும் அங்கே போய் நின்று பார்த்தாலே நமக்கு அப்படியே நெகிழ்ந்து போயிடும். கண்களில் ஆனந்த கண்ணீர் நமக்கு வரும். அந்த அளவுக்கு ஒரு நெகிழ்ச்சியை உருவாக்கி நம்மை வந்து ஒரு தூய்மைப்படுத்தக்கூடியது அந்த பாசிட்டிவ் எனர்ஜி. இப்போ அந்த மாதிரி ஒரு இடத்துல ஒரு கோவிலில் போய் நம்ம நிற்கும் போதோ இல்லை கொஞ்ச நேரம் அங்கே உட்கார்ந்தோம்னா, உட்காந்து தியானம் பண்ணோம்னா அங்கே இருக்கிற நேரம் முழுக்க அந்த எனர்ஜியை நம்ம உள்வாங்கிக்கிட்டே இருக்கோம். அப்போ என்ன ஆகுதுன்னா உங்கள் அதிர்வுகள் அதிகமாகும். இப்போ நம்ம அதிர்வுகள் அதிகமாகி அந்த வைப்ரேஷன் அதிகமாகும் போது பாசிட்டிவான எனர்ஜியை நம்ம ஃபீல் பண்ணும்போது நமக்கு ரொம்ப நிம்மதியாக, எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் அதெல்லாம் மறந்து ஒரு பெரிய நிம்மதியை நம்மளால் உணர முடியும். அதனால தான் நம்ம திரும்ப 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 கோவிலுக்கு போகணும்னு நமக்கு தோணுது. அதனால் நல்ல பெரிய கோவில்கள், பழமையான கோயில்கள், பெருசாக இல்லைன்னாலும் பரவாயில்ல, பழமையான கோவில்கள்னால் நிச்சயம் அந்த பல காலமாக அந்த எனர்ஜி பில்டப் ஆகிருக்கும். புது கோவில்கள்லையும் இருக்கும், ஆனால் பழைய கோவில்களில் அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி இடங்களுக்கு அடிக்கடி போங்க. உங்கள் எனர்ஜியை திரும்ப திரும்ப புதுப்பித்து கொள்ளுங்கள்.